எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர் மற்றும் இனிய நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வரிசையில் இது ஒரு 7வது திரைப்படமாகும். இது ஒரு சிறிய பட்ஜெட் படம் என நினைத்து ஆரம்பித்த படம் இது கடைசி இறுதியில் ஒரு பெரிய வடிவில் கொண்டு வந்திருக்கிறோம். இதுவரை யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை துணிந்து ஒரிஜினல் புலியை வைத்து அந்த படத்தை எடுத்திருக்கிறோம். இது ஒரு மிகவும் சிரமப்பட்டு எடுத்த ஒரு படம். அதனால்தான் சில நாட்கள் கூடியது. அதாவது சில மாதங்கள் முடிக்க வேண்டிய படம் வருடங்களாகியது. இந்த படத்தின் ஒரு அருமையாக நம்ம டைரக்டர் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நல்லபடியாக ஒர்க் பண்ணி நல்லபடியாக முடித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த படம் இம்மாத இறுதியில் வெளியிட தயாராக இருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணமாக என்னுடைய அருமை நண்பர், என்னுடைய பார்ட்னர் திரு ராஜரத்னம் அவர்களை என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த படம் வரும்போது எல்லாம் நீங்கள் தியேட்டரில் பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வெற்றியின் கலப்பை எங்களுக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி சார்.
இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது J4 studios mister zoo keeper திரைப்படத்தின் குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் முதல்ல எங்களுக்கு ஜோன்ஸ் கதை சொன்னார். எங்கிட்ட வந்து இது மாதிரி ஒரு கதை இருக்குது, ஒரிஜினல் புலி வச்சு ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. ஆனால் மனசில் கொஞ்சம் பயமும் இருந்துச்சு, ஒரிஜினல் புலி வச்சு எடுக்கிறோமே எப்படி இருக்கும்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஏன்னா இந்த காலத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிற தொழில்நுட்ப பரிமாண வளர்ச்சி இந்த காலத்தில் ஒரு நம்மளோட வாழ்வியல் முறைப்படி ஒரு புலி, ஒரிஜினல் புலி வச்சு எடுக்கும்போது மனசில் ஒரு சந்தோஷம் பயம் கலந்த சந்தோஷம் இருந்துச்சு. பயம்னா என்ன பயம்னா புலி தான் பயம். நம்ம இருக்கிற மனுஷால் பயம் கிடையாது. மனுஷாலை சம்பாதிச்சிக்கலாம், எப்படி வேணால் சம்பாதிச்சிக்கலாம் மனுஷாலை. புலி இப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு பயம் இருந்துனே இருக்கும் அந்த படம் ஷூட் பண்ணும்போதெல்லாம். ஏன்னா ஒரு நாயை வச்சு படம் எடுத்தால் ஒரு 16 கடிச்சிச்சுன்னா ஒரு 16 ஊசி போட்டு சரி பண்ணிக்கலாம். ஒரு புலியை வச்சு எடுக்கும்போது பயம் இருக்கும். ஒவ்வொரு நாள் ஷூட் போகும்போதெல்லாம் தூக்கமே இருக்காது நைட்லாம் எங்களுக்கு. முடிச்ச அப்புறம் நைட்டு ரூமுக்கு வந்த அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் வந்து நீங்கள் நல்லபடியாக நடந்துச்சுன்னு ஒரு அப்போ தான் நிம்மதியாக போய் படுத்து தூங்குவோம். அப்படி ஒரு சூழ்நிலையில் படம் நல்லபடியாக வந்திருக்கு.
நாங்கள் எஸ்டிமேஷன் போட்ட பட்ஜெட்டோட தாண்டி டபுள் மடங்காகவே எங்களுக்கு பட்ஜெட் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா பேங்காக்கில் ஷூட் பண்ணோம், பிலிப்பைன்ஸ் பண்ணோம், ஊட்டியில் பண்ணோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் கொஞ்சம் தாண்டி தான் போச்சு எங்களுக்கு. நல்ல பெரிய அளவு வந்து நல்லா வெற்றிகரமாக வந்திருக்கு படம், நல்லா வந்திருக்கு. அதுக்கு முதல்ல எங்களுக்கு thanks எங்கள் டைரக்டர் சுரேஷ் சார் சொல்லணும், எங்கள் ப்ரொடியூசர் ஜோன்ஸுக்கும் சொல்லணும். அவர் தான் முழு முழுக்க இந்த படத்துக்கு முழு முயற்சியாக இருந்து பண்ணார் ஜோன்ஸு. நான் ஒரு சப்போர்ட்டிங்காக இது மாதிரி தான் இருந்தேன் நான். அதப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் தான் என்னோடய கிட்ட இருந்து எல்லா வேலையும் நான் செய்ய வேண்டிய சூழ்நிலை. இன்னும் சொல்லப்போனால் ஷூட்டிங்கு நானும் ஜோன்ஸும் ரெண்டு பேருமே ஷூட்டிங் சைடுக்கு போனதில்லை, இது வரைக்குமே நாங்கள் போனதில்லை. எல்லாமே எங்கள் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் கார்த்திக் தான். இன்னும் சொல்லப்போனால் அவர் தான் ப்ரொடியூசர் மாதிரி இருந்து எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு அவர் தான் ப்ரொடியூசர். அவர் இப்போ சொல்லப்போனால் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வைக்காமல் வேலை வைக்காமல் என்ன ஒன்று நைட்டு வந்தோன்னே எங்களுக்கு கேட்பார், நாளைக்கு ஷூட் இருக்குது இவ்வளோ செலவாகுன்னுவார். அது நாங்கள் உட்காந்து நைட்டு ஃபுல்லாக எல்லாருக்கும் போய் தேடி கதை தட்டி எல்லாம் தேடி பண்ணி ரெடி பண்ணி காலையில் அனுப்பணும். அதுதான் எங்களோட வேலை. அதனால் படம் ரொம்ப வெற்றிகரமாக வந்திருக்குது. இந்த படத்தில் கதையின் நாயகனாக புகழ் முதல் முதல்ல எங்கள் படத்தில் அறிமுகமாகிறாரு. அதில் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. புகழ் என் தம்பி புகழின் உச்சிக்கு செல்ல வேணும்னு எங்கள் ஆசைப்பட்டு இந்த படத்தின் மூலமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எங்களோட ஹீரோயின் ஷெரின் எங்களுக்காக வந்து எந்த சிரமமும் கொடுக்காம எங்களுக்காக நடித்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம் ஷெரின், thank you. அதே மாதிரி மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னோட கலந்து நன்றி கலந்த வளர்த்துக்கு தெரிவிக்கிறேன். குறிப்பாக என்னோட சகோதரர் சூர்யா அவர்கள் இங்கே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து சிறப்பிக்கிறதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம், ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். Thanks. அதே போல் அனைத்து பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் நண்பர்கள் அனைவருக்கும், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த படம் வெற்றி அடைய நீங்கள்லாம் ஒத்துழைப்பு தருமாறு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மேடையில் அமர்ந்திருக்கும் கலையுலக பிரம்மாக்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் ட்ரைலரில் எனக்கு ஒரு ஷாட்டு ப்ளஸ் பாடல்களில் ஒரு ஷாட்டு போட்ட இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதே மேடையில் நிறையா தடவை நான் இயக்கப்பட்டிருக்கேன், ஆதங்கப்பட்டிருக்கேன், கோவப்பட்டிருக்கேன். நம்ம ஷாட்டு ரெண்டு வேணும் வேணும்னு கொடுத்ததுக்கு நன்றி. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன். முதல்ல இயக்குனரை பற்றி சொல்லணும்னா, தயாரிப்பாளரை பற்றி சொல்லணும். தயாரிப்பாளர் ஏற்கனவே அன்றைக்கி கார்த்திகேயன் சார் அறிமுகப்படுத்தும் போது அன்னைக்கு ஏற்கனவே நம்ம படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அதனால் தயாரிப்பாளருக்குடைய நன்றி.
இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபைட்டராக சேர்ந்து முதல் படம் காதலுக்கு மரியாதை, ரெண்டாவது படம் வேலையில் வந்து ஒரு ஃபைட்டு ஹெல்ப்பராக வேலை செஞ்சேன். நைட் ஷூட்டிங், அந்த ஹீரோ வந்து ரோப்பில் கட்டி மலையில் எடுத்தாங்க. நைட்டில் அங்கே ஒரு ஹெல்ப்பராக, ஃபைட்டில் ஹெல்ப்பராக தான் வேலை செஞ்சேன். பகலில் அடுத்த நாள் காலையில் வந்து பொன்மனம் ஷூட்டிங் ஃபிலிம் ஷீட்டில், அதுக்கு கார்த்திகேயன் சார் தான் மேனேஜர் அங்கேருந்து ஒர்க் பண்ணார். ஒரு லிங்க் அங்கே கரெக்டாக அமைஞ்சிருக்கு. அங்கே நீங்கள் சொல்கிற இப்போ வந்திருக்கிற கெஸ்ட்டாக வந்திருக்கிற நம்ம சூரி சாரும் அதில் இருந்த சூர்யா சாருன்னு சொல்கிறதா அவர்களையும் சொல்கிறதா இல்லை வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சூரி சார் அதில் ஒர்க் பண்ணார். இந்த மாதிரி ஒரு பல பந்தங்கள் இந்த படத்தில் இருக்குது. அதோடு இந்த படத்தில் எனக்கு பூனைக்குட்டியோடு தான் பந்தமே தவிர புலிக்குட்டியோடு இல்லை. அதனால் எனக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் நான் நடிச்சிட்டேன். எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்பாங்க, உடம்பு நல்லா பார்த்துக்கோ, உடம்பு நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க. அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காகவே நான் ஊட்டியில் ஒரு 5 நாள் இதில் நடிக்க போயிருக்கும்போது காலையில் ஒரு 5 மணிக்கு பச்சை தண்ணியில் கூட குளிச்சு பார்த்தேன். தண்ணிங்கிறது குளிக்கிற தண்ணி தான், தப்பாக நினச்சிக்க வேண்டாம். குளிக்கிற தண்ணியில் பச்சை தண்ணியில் குளிச்சு பார்த்தேன், ஏதாவது உடம்பு ஏதாவது ஆகுதான்னு பார்த்தேன். அப்படி எதுவுமே ஆகலை. அந்த அளவுக்கு உடம்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இந்த படத்தில் ஒரு மாபெரும் வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி. இன்னொரு சின்ன ஒரு வளர்தல், நம்ம சாரு கூப்பிடும்போது முத்துக்காளை மேடைக்கு வரும்னு கூப்பிடும்போது சிவாஜி படத்தில் நடிச்சிருக்க அதில் ஒரு கருப்பணம்னா என்னங்க கருப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது நூற்றாண்டு விழா மண்டபத்தில் நகைச்சுவை நடிகர் மேடைக்கு வரவும் அப்படின்னு முதல் நாள் என்னை கூப்பிட்டாங்க. நான் ஒரு 25 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு அன்றைக்கி தான் நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நான் மனோகர டைலாகை தான் நிறையா கம்பெனியில் பேசி வாய்ப்பு கேட்டிருக்கேன். மாதா சிறை செல்ல வேண்டும், மனோகரன் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதுவும் கொலு மண்டபத்தில் அந்த குப்பமேட்டு கோட்டானிடம் ஆணையிடுவது தந்தை. தந்தை அஞ்சான் நெஞ்சகனை மகனாக பெற்றார், அருங்குணவதியை மனைவியாக அடைந்தார். அவர் பிற மறந்தது ஒன்றொன்று தாயே அறிவு, அதைத்தான் அவர் பிற மறந்தார். இப்படிலாம் நிறையா பேசி தான் வாய்ப்பு கேட்டிருக்கேன். அந்த மாதிரி எனக்கு அந்த ஒரு பெரிய சந்தோஷம். நிகில் சார் என்னை முத்துக்காளை மேடைக்கு வரும்னு கூப்பிடும்போது, அவர் வாயால் கூப்பிடும்போது அந்த பேருக்கே ஒரு அழகு ஏற்பட்டது. அதனால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, புலியோடு நடித்திருக்கும் எங்கள் கதாநாயகன் புகழ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும், பெரிய ஹீரோவாக வருவதற்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அவரோடு என்னையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இப்போவே ஒரு ரெக்யர்மெண்ட்டையும் வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாபெரும் வெற்றிடைய வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஜூ கீப்பர் டீம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் கங்க்ராலேஷன் புகழ் ப்ரோ. ஃபர்ஸ்ட் படத்தில் நான் ஆக்ஷன் டேரக்டராக பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப நன்றி. Thank you. And thanks for director, producer and கார்த்தினா thanks. And special thanks for சூர்யாண்ணா வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. அண்ட் ஜூ கீப்பர் படம் எல்லோரும் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள், நல்லாயிருக்கும். அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். படம் வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Thank you.